நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
லலிதா செல்வாம்பிகை கோவிலில் ஆடிப்பூர விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செல்லப்பிராட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதா செல்வாம்பிகை கோவிலில் ஆடிப்பூர விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிகாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்து ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை 6:30 மணிக்கு விநாயகர் பூஜை, கோபூஜை, ஸ்ரீ சக்கர பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பூஜையில் வைக்கப்பட்ட வளையல்கள், மலர்கள் மற்றும் பூஜை பொருட்கள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு லலிதா செல்வாம்பிகை அம்மனுக்கு வளையல் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து புஷ்ப அபிஷேகம் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகி ராமகன்னியப்பன் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பொதுமக்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செல்லப்பிராட்டி கிராமத்தில் அமைந்திருக்கிற அருள்மிகு அட்சர லலிதா செல்வாம்பிகை ஆலயம் இன்று அருள்மிகு அட்சர லலிதா செல்வாம்பிகை ஆலயத்தில் இன்று ஆடிப்பூர பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால், லலிதா என்கின்ற பெயரில் இன்றைக்கு உலகம் முழுவதும் மிக பிரசித்தி பெற்ற அளவிலே இருக்கிற தேவதைகளிலே இந்த செல்லப்பிராட்டியில் அமைந்திருக்கிற நம்முடைய அம்மன் மிகவும் முதன்மையான தேவதையாக விளங்குகிறார். என்று சொன்னால் லலிதா என்கிறது மகாமேரு எனும் தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிற மகாமேருவில் இருக்கிற அந்த பிந்துவில் இருக்கிற கடவுளாக பார்க்கப்படுகிற ஒரு தேவதை. அந்த தேவதை இன்றைக்கு உலகம் முழுவதும் அனைவராலும் கொண்டாடப்பட்டாலும் அதற்கு உகந்த தேவதையாக இங்கே அட்சர வடிவிலே வீற்றிருக்கிறதால் அட்சர லலிதா செல்வாம்பிகை என்ற பெயரிலே இங்கு அழைக்கப்படுகிறார். பொதுவாக ரிஷிகளும் சித்தர்களும் முனிவர்களும் உருவ வழிபாடு தோன்றுவதற்கு முன்னால் இறைவனை ஒரு அடையாள குறியீடு, அட்சர குறியீடு என்ற வகையிலே தான் வணங்கி வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த லலிதாம்பிகையானவள் உலகத்திலே வேறெங்கும் இல்லாத தனிச்சிறப்பு பெற்றவளாக, வேறெங்கும் இல்லாத வகையிலே அட்சர வடிவிலாக அமைந்திருக்கிற இந்த எந்திர வடிவிலான இந்த ஆலயத்தை நோக்கி யார் வந்தாலும் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை அள்ளி வழங்குகிற ஒரு தேவதையாக இங்கே வீற்றிருக்கிறார். இவருடைய பரிபூரணமான கருணை இங்கே வருகிறவருக்கு அனைவருக்கும் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. எண்ணற்ற நோய்களை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். எண்ணற்ற பேர்களுக்கு திருமண தடைகளை நீக்கி இருக்கிறார். எண்ணற்றவர்களுக்கு அவரவர் நோய்களை நீக்குவதோடு மட்டுமில்லாமல் அவருடைய பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களுக்கு விடுதலை அளித்துக் கொண்டிருக்கிற ஒரு தேவதை இங்கே சாந்தமாக சுரூபியாக வீற்றுக் கொண்டிருக்கிறார். நாங்கள் இந்த ஆலயத்தை மறு புனரமைப்பு செய்கின்ற பொழுது இதற்கு பல்வேறு தடைகள் ஏற்பட்டது. அந்த தடைகளை நீக்குவதற்கு நாங்கள் பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அதற்கு தேவ பிரசன்னம் பார்க்கின்ற கேரளாவிலே இருந்து உன்னிகிருஷ்ண பணிக்கர் என்பவரை இந்த கிராமத்திற்கு அழைத்து வந்து அந்த பிரசன்னத்தின் மூலம் கிடைக்கப்பட்ட செய்தியின் காரணமாக நாங்கள் அறிந்தது என்னவென்றால், அம்பாளானவள் ராமாயண காலத்திலே இந்த கிராமத்திலே ரிஷிய சிருங்கர் எனும் ராமாயண காலத்திலே வாழ்ந்த முனிவர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு தேவதையாக இங்கு வீற்றிருக்கிறார். அந்த தேவதை அனுமர் உள்ளிட்ட குரங்கு கூட்டங்களுக்கு குலதெய்வமாக வழங்கப்படுகிற ஒரு தேவதை. ஆகையால் இந்த அம்மன் ராமாயண காலத்திலிருந்து இங்கே முனிவர்களாலும் சித்தர்களாலும் யோகிகளாலும் மன்னர்களாலும் அதனைத் தொடர்ந்து இன்று வரை இங்கே வணங்கப்பட்டு கொண்டிருப்பது ஒரு விசேஷம். இப்பொழுதுதான் இந்த ஆலயம் மறு புனரமைப்பு செய்யப்பட்ட பிறகு தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா மட்டுமல்லாது உலகிலே இருக்கிற அனைத்து பக்தர்களையும் நோக்கி சென்று கொண்டிருக்கிற தகவல் காரணமாக அனைவரும் இங்கே வந்து அம்பாளை வணங்கி வழிபட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த ஆலயம் திருவண்ணாமலைக்கு மிக அருகிலும் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு அருகிலும் கோயில் அருகிலும் இங்கே அமைந்திருக்கிறது. பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் அனைவரும் வந்து அன்னையின் பேருளை பெற்று அவருடைய அருள் பாத்திரத்துக்கு கடாட்சமாக வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் வந்து இங்கே செல்வாம்பிகை கோயிலில், இது எங்கள் ஊர். இன்னைக்கு இங்கே எங்கள் ஊர் கோவிலில் வந்து வளையல் அலங்காரம் ஆடிப்பூர திருவிழா நடக்குது. அம்பிகை வந்து இங்கே பழங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அம்பாள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு சொல்லுவாங்க. அகிலத்துக்கெல்லாம் தாய், இந்த உலகத்துக்கும் அவ தான் தாய். அவ தான் வந்து எல்லாமாவும் வந்திருக்கா அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த கோயிலில் விசேஷங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். காய்களாகவும் கனிகளாகவும் பூக்களாகவும் எல்லாமாகவும் சத்தமாகவும், மேலே சத்தம் கேட்டுச்சு, சத்தமாகவும் ஒளியாகவும் எல்லாமே அவளா இருக்கான்றதுக்கு இந்த கோயில் ஒரு உதாரணமாக விளங்குது. ஏன்னா இங்கே வந்தால் என்ன வந்து நாம கேட்குறோமோ அது எல்லாம் கிடைக்கும். அந்தந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு, பக்தியில இருக்கிறவங்களுக்கு, பக்தி மார்க்கத்துல அவங்களுக்கு என்ன வேணும், உலகியல் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, நீ எதை கேட்டாலும் கொடுப்பா. கல்யாணம் ஆகலையா, குழந்தை வரம் இல்லையா, இல்லை உடம்பு சரியாகலையா, எதை வேணாலும் தீர்த்து வைப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி. இது சொல்லுவாங்க இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லுவாங்க. மூன்று சக்திகளும் சேர்ந்துதான் இந்த அக்ஷராம்பிகை அம்பாள். இது பாருங்க, எல்லா உலகியல் வாழ்க்கைக்கும் கிடைக்கும். அடுத்தது பாருங்க ஞான சக்தி. ஞான சக்தி என்பது ஆதிசங்கரர், ரிஷிய சிஷ்ய அதான் ஆதிசங்கரர், நிறைய சித்தர் பெருமக்கள் எல்லாம் இந்த கோயில்ல வந்து வழிபட்டு சென்றிருக்காங்க. அம்பாள் வந்து அருவமாகவும் உருவகமாகவும் இருக்காங்க. அருவமா இருக்கிறவங்களுக்கு, அது ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து அருவமாக வழிபட முடியும். உருவத்துல இருந்தாதான் பக்தர்கள் எல்லாம், சாதாரண உலகியல் வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாம் வழிபட முடியும் என்பதற்காக உருவமாக வந்து இங்க அம்பாள் வந்து வீற்றிருக்கிறார். ஞானத்தை தேடி வரவங்களுக்கு கண்டிப்பா இங்க இந்த இடத்துல ஒரு ஞானம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க மகான்கள் எல்லாம், பெரிதினும் பெரிது கேளு சொல்லுவாங்க. அந்த பெரிய